உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஞாயிறு விடுமுறை தினமான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், சுற்றுலா பயணிகளுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மனேஷ். இயற்கையில் கொஞ்சம் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்காவில் கடந்த மே பத்தாம் தேதி நூத்தி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி கோலாகலமாக துவங்கியது. இந்த ஆண்டு நடைபெற்ற மலர் கண்காட்சியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அறுபத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகளில் பல லட்சம் வண்ண மலர்களை பார்வையாளர்களை கவரும் வகையில் அலங்கரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. அதேபோல் இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பிரம்மாண்ட டிஸ்னி வேர்ல்ட் மற்றும் யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற மலை ரயில், காளான், தேனி உட்பட பல வகையான மலர் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இந்த ஆண்டு பதினைந்து நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த மலர் கண்காட்சியை நேற்று மாலை வரை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் பூங்காவிற்கு வருகை புரிந்து மலர் கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ள நிலையில் இன்று மாலையுடன் மலர் கண்காட்சியானது நிறைவடையுள்ளதால் ஞாயிறு விடுமுறை தினமான இன்று காலை முதல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பூங்காவிற்கு வருகை புரிந்து உதகையில் நிலவும் இதமான காலநிலையில் மலர் அலங்காரங்கள் மற்றும் மலர் மேடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள லட்சக்கணக்கான வண்ண வண்ண மலர்களை கண்டு ரசித்தும் செல்பி புகைப்படங்கள் எடுத்தும் விடுமுறை நாளை கொண்டாடி வருகின்றனர். அர்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.